வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சாரியில் நான் ஜோசியராக இருக்கேன். My India my people channel மூலிமா ரகுராமண்ணன் வந்து சஷ்டி விரதத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால அது சம்மந்தமான ஒரு பதிவு போடலாம்ட்டு இன்றைக்கி இந்த தகவல் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் பேசியிருக்காங்க. சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுன்ற தகவலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. நான் அதில் அதிகமாக நான் வந்து சொல்ல போகிறதில்ல. இந்த சஷ்டி விரதத்தை என்ன நான் மற்றவங்க சொன்னதை நீ கேட்டுக்குங்க. இருந்தாலும் நானும் ஓரளவுக்கு டச் பண்ணிவிட்டு முருகர் பற்றின சிறப்பு அம்சங்கள் என்னன்றது தான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சஷ்டி விரதம் இருக்கிறப்போ முருகரை பற்றி நாலு விஷயம் தெரிஞ்சுக்குவோமே. தெரியாத தகவல் எவ்வளோ இருக்குது. சில சூட்சமத்தெல்லாம் இப்போ நாம் சொல்ல போகிறோம். சூட்சமன்றதை விட பல பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத பாமர மக்களுக்கு இது பயன்படும். முருகர்னா இப்படியா, அப்பேற்பட்ட கடவுளான்னு வியந்து பார்க்கணும் இல்லையா? அதுக்காக முழுக்க முழுக்க முருகனை பற்றியும் வேலை பற்றியும் இது சம்பந்தமான தகவல் தான் இப்போ நான் தரப்போகிறேன்னு கண்டி. சஷ்டி விரதம் இருக்கிற முறை பல யூடியூப் சேனலில் பல பேர் பேசியிருக்காங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், எப்போ ஆரம்பிக்கணும், இது ஒரு ரூல். எப்படின்னா, கேதார கௌரி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் பிரதமை திதியிலேருந்து சஷ்டி திதி ஆரம்பிக்குது. ஆறு நாள். சஷ்டினா ஆறு. நல்லா கவனிங்க. பிரதமை, துவிதி, திருதி, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. சஷ்டினா ஆறு நாள். சில பேர் இப்போ ஏழு நாள் இருக்கிற வழக்கத்துக்கும் வந்துட்டாங்க. ஏன்னா மறுநாள் வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் இப்போ பண்ணுவாங்க ஒரு ஒரு கோவில்லையும். ஆனால் சுவாமிக்கு உண்மையிலேயே திருக்கல்யாணம் நடந்தது எப்போன்னா பங்குனி உத்திரம். எல்லா சுவாமிக்கும் பங்குனி உத்திரம் தான் திருக்கல்யாணம். ஆனால் இது என்னன்னா விசேஷ நிகழ்வாக இது வச்சுக்கிறாங்க. இது வந்து இப்போ ஏன் ஏன் சுவாமிக்கு ரெண்டு வாட்டி திருக்கல்யாணம் பார்த்தா வேணாம்னு சொல்லுது, பரவாயில்ல. என்னென்னா ஆறு நாள் சூரனை வதம் பண்ணதுக்கப்புறம் சில கோவில்களில் ஏழாவது நாள் என்ன பண்ணுறாங்க, திருக்கல்யாணம் வைக்கிறாங்க. அந்த திருக்கல்யாணத்தையும் பார்த்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ற வழக்கம் இப்போ சில பேர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் சஷ்டினா ஆறு தான். ஏழு நாள் இருந்தால் சப்தமி அப்படின்னு வந்திருக்கும். சப்தம்னா ஏழு இல்லையா? இது சஷ்டி விரதத்துக்கு ஆறு நாள் தான் இங்கே விரதம் இருக்க வேண்டியது. உங்களோட விருப்பத்தை பொறுத்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு நான் சுவாமியுடைய கல்யாண விருந்தே சாப்பிட்டுட்டு நான் நான் விரதம் முடிச்சுக்கிறேன்னு உங்களுக்கு அப்படி விருப்பம் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுங்க. அதை நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் சஷ்டினா ஆறு நாள் தான். ஏன்னா ஒரு ஒரு பேருக்கு உண்டான அந்த தத்துவம் வந்து அந்த வழிபாட்டு முறைக்கு உண்டான பேர்லேயே அது அமைஞ்சிரும்.
அப்படி தானே இது? அப்போ சஷ்டினா ஆறு நாள், ஆறு நாள் விரதம் இருக்கணும். சில பேர் வந்து வெறும் மிளகு வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன் மிளகுனா அது ஒரு பெரிய கிருமி நாசினி. இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறப்ப உடல் உடல் வலிமை குறையும், எல்லாமே குறையும். கடுமையான விரதம் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆறு நாள் பட்டினி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. திருச்செந்தூரில் போய் அங்கேயே தங்கிடுவாங்க. ஆறு நாள் சுவாமி பார்ப்பாங்க, நாழி கிணறுல குளிப்பாங்க, சுவாமி பார்ப்பாங்க, அப்படியே சுவாமி பார்க்க போயிடுவாங்க. போயிட்டு திருப்பி வந்து வெளியே வந்துட்டு ஃப்ரீ தரிசனம் உள்ளே போய் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு சாயந்தரம் யாராச்சும் இந்த மாதிரி உபன்யாசங்கள் பேசுவாங்க, அந்த உபன்யாசம் கேட்பாங்க, திருப்பி தூ தூங்கிடுவாங்க. திருப்பி காலையில் எழுந்துச்சி நாழி கிணறு குளிச்சுட்டு சமுத்திர ஸ்நானம் பண்ணிவிட்டு திருப்பி சுவாமி தரிசனம் ஃப்ரீ தரிசனம் போய் ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு பொறுமையாக வந்து இதே மாதிரி வழக்கத்தில் ஆறு நாள் அங்கேயே தங்கிட்டு அங்கேயே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது சஷ்டி விரதத்தில் ஒரு முறை. சில பேர் வந்து இளநீர் இளநீர் வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ட்டு இளநீர் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சஷ்டி விரதம் இளநீர் வரைக்கும் சாப்பிடுவாங்க. இது முழு பட்டினி இருக்கிறது தான் இது பெரிய விஷயம். இன்னொரு பழமொழி ஒன்று வந்து மாற்றிட்டாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு ஒரு பழமொழி இருக்குது. சட்டியிலேருந்து அகப்பையில் வரும்னு கிடையாது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா உள்ள கருப்பை குழந்தை தரிக்கும்ன்றதுக்காக இப்போ இப்போ சந்தான பிராப்தி இல்லாதவங்க, குழந்தை பாக்கி இல்லாதவங்க சஷ்டி விரதம் இருக்க சொன்னதுக்கு உண்டான பழமொழி அது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தீங்கன்னா அகப்பையில், அகம்னா உள்ள, உள்ள இருக்கிற கருப்பையில் குழந்தை வரும் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இன்னைக்கு சட்டியிலேருந்து அகப்பையில் வரும்னு மாற்றிட்டோம். அகப்பைனா ஒரு ஒரு காலத்தில் ஒரு கரண்டி, அது கொட்டாங்குச்சி போட்டு ஒரு குச்சி போட்டு அது ஒரு கரண்டி மாதிரி பயன்படுத்தி அதுக்கு பேர் அகப்பைன்னு பேர். இப்போ கூட இந்த கூழ் ஊற்றுறப்ப அந்த அகப்பையை வச்சு தான் கிண்டுவாங்க. பொங்கல் வைக்கிறப்ப அந்த அகப்பையை வச்சு கிண்டுவாங்க. அகப்பைன்னு பேர். அந்த அகப்பையை வந்து மையப்படுத்தி இது அகப்பைன்னு இவங்கெல்லாம் மாற்றிட்டாங்க. சட்டியிலேருந்து அகப்பையில் வரும்னு பழமொழியே க கிடையாது. அது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இன்னைக்கு வரைக்கும் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தைய பெற்று எடுத்திருக்காங்க. இது வரலாற்று சான்று. நிறைய பேரை கே கேட்டே சொல்லுவாங்க, அம்மா சஷ்டி விரதம் இருந்தால் நான் பிறந்தனோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ சஷ்டி விரதம் இருந்தால் முழுக்க முழுக்க குழந்தை பாக்கியத்துக்காக இருக்க வேண்டிய விரதம் ஒன்று. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை. சில பேர் சுவாமியை பார்ட்னரை சேர்த்துன்னு கூட தொழில் செய்வாங்க தெரியுமா? முருகரை பார்ட்னரை சேர்த்துட்டு தொழில் செஞ்சுட்டு ஒரு பர்சன்டேஜ் வந்து உண்டியில் போட்டு வருவாங்க. அந்த மாதிரி பண்ணதெல்லாம் இப்போ நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரிலாம் அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பலை. பெரிய தொழிலதிபர்லாம் அந்த மாதிரிலாம் பார்ட்னராக முருகரை வச்சு நிறைய சம்பாரிச்சேன்றதுனால I T company owner ஒருத்தர் போயிட்டு நிறைய செலவு பண்ணார், நிறைய செஞ்சாங்க. அவங்க பேர் சொல்ல விரும்பலை, இப்போ இருக்கட்டும். அப்போ முருகரே பார்ட்னரை வச்சு தொழில் செய்கிறவங்களோட இருக்காங்க. அந்த திருச்செந்தூர் முருகரை பற்றி இப்போ நாம் சொல்லலாம். என்ன பண்ணுறோம்னா, திருச்செந்தூர் சுவாமி கிட்ட போகிறப்போ இறங்கி போவோம். அந்த கோயிலோட வளாகம் போய் பாருங்களேன், கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடற்கரை மட்டத்துக்கு கீழே இருக்கும். கடற்கரை மட்டத்துக்கு கீழே வந்து இருப்பார் சுவாமி. மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா கடற்கரை மட்டத்தை விட கீழே இருக்கும். அப்போது நாம் இறங்கி போகிற மாதிரி இருக்கும்.
திரும்பி சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரப்ப ஏறி வர மாதிரி இருக்கும். என்ன தத்துவம் பார்த்தீங்களா? நீ வந்து இறங்கி கீழே அடிமட்டத்தில் போயிட்டு நீ என்னை பார்க்க இறங்கி வந்துட்டா கூட உன்னை கை தூக்கி ஏற்றி விடுறாராம் சுவாமி. அப்பேற்பட்ட சுவாமி இவர். இது வரைக்கும் திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ நிறைய பேர் கவனிச்சலாம் என்னன்னு தெரியல. முருகர் கையில் என்ன இருக்குன்னா கையில் ஒரு தாமரைப்பூ இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோன்னு நீங்கள் கூட பாருங்கள், யூடியூப்ல கூட செக் பண்ணுங்கள். கையில் ஒரு தாமரைப்பூ இருக்கும். என்னன்னா சூரனை வதம் பண்ணிட்டார் இல்லையா? வதம் பண்ண பண்ணலை, இருந்தாலும் அவருக்கு ஒரு வருத்தம். ஏன்னா அந்த வேலுக்கு வந்து தனி தத்துவம் இருக்குது. வேலு வரைக்கும் கூட வழிபாடு பண்ணலாம். முருகரை பிரிச்சுட்டு கூட வேலு வரைக்கும் கூட வழிபாடு. அது இப்போ நான் அடுத்தது சொல்ல வரேன். இந்த திருச்செந்தூரில் சுவாமி கிட்ட ஒரு தாமரை பூ தான் இருக்கு கையில். அவர் அபயக்கரம் வரதகரம் வச்சுலாம் கிடையாது. இப்படி இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அபய, இது வந்து பார்த்தீங்கன்னா அபயக்கரம் அஞ்சாதே அப்படின்னு அபயம் கொடுக்குறது. இது வரதக்கரம் நமக்கு செல்வத்தெல்லாம் கொடுக்கறது. அபயக்கரம் வரதக்கரம் வச்சு சுவாமி அங்கே இல்லை, இப்படி வச்சு நிற்பார் தாமரைப்பூ. என்ன விஷயம்னா ஈசானம் தத்புருஷம் ஈசானம் தத்புருஷம் அகோரம் சத்தியஜாதம் வாமனம்னு சதாசிவ தத்துவம்னு பேர் சிவலிங்கத்துக்கு. அஞ்சு தத்துவம் இருக்குது, அஞ்சு முகம் இருக்குது சுவாமிக்கு. அந்த அஞ்சு லிங்கம் வச்சு அங்கே சுவாமி வழிபாடு பண்ணியிருக்காரு. அப்போது சுவாமி சன்னதி பின்னாடி அந்த அஞ்சு லிங்கம் இருக்குது. சின்ன குகை மாதிரி போயிட்டு உள்ளே பார்க்கலாம். இப்போ ஏதோ அஞ்சு ரூபா டோக்கன் கொடுத்தா அங்கே இப்போ அனுப்புகிறாங்க. சில டைமில் அதை மூடி வைப்பாங்க. அங்கே திருச்செந்தூர் போனீங்கன்னா பஞ்சலிங்க தரிசனம் கேட்டு கண்டிப்பாக இப்போ பாருங்கள். ஈசானம் தத்புருஷம் அரோகம் சத்தியஜாதம் வாமனம் அஞ்சு முகம் இருக்குது. அந்த அஞ்சு முகத்துக்கு சுவாமி வந்து அந்த அஞ்சு லிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறப்ப தேவர்கள் ரிஷிகள்லாம் சுவாமி போய் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சுவாமி மு முருகர்கிட்ட போய் கே கேட்குறாங்க, சூரனை நீங்கள் வதம் பண்ணிட்டீங்க, ரொம்ப ச சந்தோஷம்னு போய் நிற்கிறப்போ அந்த தாமரை பூவோடு திரும்பி நின்ன ஒரு வடிவம் தான் இப்போ இப்போ நீங்கள் பார்க்குற திருச்செந்தூர் முருகர். கையில் பார்த்தா தாமரை பூ இருக்கும். திருச்செந்தூரை பற்றி பேசணும்னா பெரிய வரலாறு பேசிக்கிட்டே இருக்கலாம். சமீபத்தில் திருச்செந்தூர் முருகர் மட்டும் இல்லை, இந்துக்கள் கோவில் எல்லா கோயிலையும் ஒரு அற்புதம் நடந்துச்சு. நல்லா கவனிக்கணும். திருச்செந்தூர் முருகர் மட்டும் இந்த அற்புதத்தை பண்ணலை. ரெண்டாயிரம் சுனாமின்னு வந்துச்சு. திருச்செந்தூர் மு முருகர் சன்னதியில் கடற்கரை ஓரம் தான் இருக்குது. கடல் வந்து உள்வாங்கிறதுனால திருச்செந்தூர் முருகர்கிட்ட சுனாமி வரலைன்ற மாதிரி நாம் பார்த்தோம். ஆனால் எல்லா இந்துக்கள் கோவிலில் கூட கடற்கரை ஓரம் இருந்த கோவிலில் ஒரு பிட்டு தண்ணி கோயில் உள்ள வரலைன்றதா பெரிய ஆச்சரியம். எந்த சக்தி அதை தடுத்து நிறுத்திச்சு? நிறைய பேர் கன்னியாகுமரி போயிருப்பீங்க. கடற்கரை ஓரம் பகவதி அம்மன் சன்னதி இருக்குது. நீங்கள் சுனாமி வந்த அன்னைக்கு டிவிலலாம் காட்டுறாங்க, திருவள்ளுவர் சிலைக்கு மேலே தண்ணி ஏறி போகுது. அந்த சிலையை மூடிட்டு தண்ணி வந்து விழுது. ஆனால் ஒரு பிட்டு தண்ணி வந்து நம்ம பகவதி அம்மன் கோயில் உள்ளே வந்ததா எந்த டிவிலையும் காட்டல. யோசிச்சு பாருங்க. திருச்செந்தூர் முருகர் சன்னதியில் மட்டும்தான் சுனாமி உள்ள தண்ணி வரலை, பகவதி அம்மன் கோயில் உள்ளும் வரல. இன்னொரு கோயில் சொல்லிட்டுங்களா, நம்ம மகாபலிபுரத்தில் எல்லா சிற்பங்கள்லாம் பார்க்க போறீங்க இல்லையா?
அங்கே ஒரு பெருமாள் இருக்கார், நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அது ஒன்று. தலசயன பெருமாள், நிலமடந்தை தாயார்னு பேர். பூமி சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறோம், அங்கே போய் வழிபாடு பண்ணால் பூமி பிரச்சனை தீரும். நம்ம மகாபலிபுரத்தில் தலசயன பெருமாள், நிலமடந்தை தாயார்னு இருக்காங்க. இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அதுவும் ஒன்று. பாருங்க, கோவில் எதிர்க்க ஒரே தெருவுக்கு நேராக கடல். கடல் பொங்கி வந்தால் கூட ஒரு பிட்டு தண்ணி கூட கோயில் உள்ள வரல. எல்லாம் நம்ம அஞ்சு ரதம் பார்க்க போகிறோம், எல்லாம் பார்க்க போகிற மாதிரி இப்படி ஒரு சன்னதி இருக்குது. எத்தனை பேர் தெரியும் தெரியல. அடுத்த முறை மகாபலிபுரம் யாருன்னா போகிற மாதிரி இருந்தால் தலசயன பெருமாளும் நிலமடந்தை தாயாரும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அதுவும் ஒன்று. சுவாமி வந்து பாம்பு படுக்கல் இல்லாமல் வெறும் தரையிலே படுத்துட்டு இருப்பார். அதனால தலசயன பெருமாள்னு பேர். அம்பாள் பேர் நிலமடந்தை தாயார். நில சம்பந்தம் பிரச்சனை இருக்கிறோம், பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வாய்க்கா சண்டை, வரப்பு சண்டை, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுறப்போ அந்த குறை தீரும்ன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இன்னொரு சன்னதி உங்களுக்கு சொன்னால் ரொம்ப வியப்பாக இருக்கும். ராமேஸ்வரம் பார்த்தீங்களா? ராமேஸ்வரம் சன்னதி எதிர்க்க பார்த்தா ஒரு கடல் தான். இது வரைக்கும் சுனாமி வந்தப்போ ஒரு பிட்டு தண்ணி கூட எந்த வந்து இந்துக்கள் கோவில்லையும் தண்ணி உள்ளே போய் சேரலை. எந்த சக்தி எப்போ நம்ம கடற்கரை ஓரம் இருக்க தமிழ்நாடு பகுதியை காப்பாற்றுன்றதை நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். கடற்கரை ஓரத்தில் இந்துக்கள் கோவில் இல்லைனாக்கா சுனாமி இங்கேயும் தாக்கி தான் இருக்கும். நீ இறங்கி போனால் சுவாமி ஒன்று ஏற்றி விட்டுருவார். இது சூரனை வதம் பண்ணுறப்போ, வதம்னே சொல்லக்கூடாது அதை. ஏன்னா சூரன் வந்து மரமாக மாறுறான், மாமரமாக மாறுறப்போ சூரனை வந்து வதம் பண்ணுறப்போ ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு ஒன்று மயிலாகவும் இன்னொரு சேவலாகவும் சுவாமி வந்து மாற்றிடுறார். சுவாமி கருணாமூர்த்தி, வதமே கிடையாது. இந்த வேல் அப்படின்றது யாரையும் வதம் பண்ணலை, இதுதான் முக்கியம். அதனால தான் பிள்ளைகளை கூட கதிர்வேல், சக்திவேல், ஞானவேல், குமரவேல்னு வேலை பேரை வச்சு வைக்கிறோம். நல்லா க கவனிங்க, எல்லா சுவாமிக்கிட்டும் ஒரு ஒரு ஆயுதம் இருக்கும். எந்த சுவாமி கூடிய ஆயுதத்தை பேரை வந்து ஆயுதத்தை பேரை வச்சிருக்குமா? சக்கரம், கத்தி, என்னது சங்கு. சங்கு கூட ஒரு ஆயுதம் தான் பெருமாளுக்கு. சங்கு ஊதிய ஒரு பாரத போரையே முடிச்சிட்டாரு, எதிரி எல்லாம் அழிச்சாரு. சங்கு ஊதிய, சக்கரம், சங்கு, சூளம், கத்தி, இந்த மாதிரி யாரும் பேரை வைக்க மாட்டோம். ஆனால் முருகர் கையில் இருக்கிற வேலுக்கு வந்து பேர் வைப்போம் பசங்களுக்கு. ஞானவேல், முருகவேல், கந்தவேல், சக்திவேல், குமரவேல், இப்படிலாம் பேர் வைப்போம். அந்த வேல் தத்துவம் என்னன்னு பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். வேல் வந்து ஞானத்தினுடைய ஞானத்தினுடைய வடிவம். அந்த ஞானத்துடைய வடிவத்தால் சூரனை வந்து குத்துனதால தான் அவன் ஞானம் பெற்று சுவாமிக்கு வாகனமாகவும் மயிலாகவும் மாறணும். இதுக்கு மேலேயே நான் வந்து சுவாமியை வந்து நான் வந்து வணங்கலைன்னா நான் வந்து அசுரத்தன்மையை இருக்கிறதுல நான் வந்து அசுரத்தன்மை விலக்கி ஞானத்தை பெ பெற்றதால் ஞானத்தை கொடுக்கக்கூடிய வேல். ஞானம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஞானம் கூர்மையாக இருக்கணுமா? ஞானம் வந்து கூர்மையாக இருக்கணுமா? வேல் பார்த்தீங்களா, கூர்மையான ஒரு பகுதியாக இருக்கும், கூர்மையாக இருக்கும். ஞானம் அப்புறம் வந்து விசாலமாக அகலமாக இருக்கணுமா? ஒரு ஒரு துறையை பற்றி பேசுகிறோம்னா அது சம்மந்தமான தெளிவான நிதானமான ஒரு அறிவு இருக்கணும். அந்த அறிவு கொடுக்கறது இந்த அகலமான வேல். அதுக்கு அடுத்தது ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசுகிறோம்னா அது சம்மந்தமான நல்ல ஞானம் இருக்கணும், நல்ல ஆழங்கால் பட்டிருக்கணும். அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமாக இருக்கும் வேல். பாருங்கள், புத்தி கூர்மையாக இருக்கணும், அந்த அதாவது ஞானம் கூர்மையாக இருக்கணும், அந்த ஞானம் அகலமாகவும் இருக்கணும், அந்த அந்த ஞானம் வந்து ஆழங்கால் பட்டும் இருக்கணும். வேலை மட்டும் நீ கற்பனை பண்ணி பாருங்கள், மேலே கூராக இருக்கும், அதுக்கப்புறம் அகலமாக இருக்கும் இப்படி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆழமாக ஒரு தண்டு இருக்கும். இதுதான் ஞானத்தினுடைய அடையாளம். இப்போ நீங்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறப்போ நிறைய பாடல்கள்லாம் நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த திருப்புகழ் படிக்கலாம், இதெல்லாம் படிக்கலாம். வேல்மாறல் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அதை யார் கொடுத்ததுன்னா Vellore மாவட்டத்தில் வள்ளிமலைன்னு ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த இடத்துல ஒரு சுவாமிகள் இருந்தார், திருப்புகழ் சுவாமிகள் பேர். அவரை எல்லாம் வள்ளிமலை சுவாமிகள்னு கூப்பிடுவாங்க. அவருடைய ஜீவ சமாதி இன்னும் வள்ளிமலை கோவிலில் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வர்றப்போ இடது கை பக்கமாக போனீங்கன்னா அவருடைய திருப்புகழ் ஆசிரமம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா திருப்புகழ் சுவாமியோட ஜீவ சமாதி இருக்குது. தம்புரா வச்சுட்டு உச்சி குடுமி போட்டுட்டு நல்லா ஜம்முன்னு பாரு. அவரை பார்த்தாலே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அவர் திருப்புகழ் சுவாமிகள் பேர். திருப்புகழ் பாடி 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 அவர் வந்து எல்லாரையும் திருப்புகழ் அவர் வந்து பரப்பினதுனால திருப்புகழ் சுவாமிகள் அப்படின்னு ஒரு பேர் அவருக்கு. அவரை வள்ளிமலை சுவாமிகள்னு கூப்பிடுவாங்க. உண்மையான பேரெல்லாம் நதி மூலம் ரிஷி மூலம் யாருக்கும் பற்றி தெரியாது. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேரை நம்ம மருவி கூப்பிட்டுருப்போம். அவர் தான் திருத்தணி முருகர் சன்னதி க சன்னதி மேலே ஒரு வேல்மாறல்னு ஒரு பாடல் பாடினார். இது வரைக்கும் வேல்மாறல் யார் கொடுத்ததுன்னே தெரியாமல் இருந்திருப்பீங்க. நம்ம Vellore மாவட்டம் வள்ளிமலையில் திருப்புகழ் சுவாமிகள் சொல்லக்கூடிய வள்ளிமலை சுவாமிகள் தான் இது கொடுத்தார். இன்னும் கூட ஒரு ஒரு ஜனவரி மாதம் வருஷப்பொறப்பு அன்னைக்கு திருத்தணியில் படி பூஜைன்னு ஒரு உற்சவத்தை எடுத்துன்னு வந்தவர் அவர் தான். படி பூஜை ஒரு ஒரு படிக்கும் கற்பூரம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு படி பூஜை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஜனவரி மாதம் ஒரு ஒரு நாளும் ஒன்றாம் தேதி இந்த படி பூஜை நடக்குது. நிறைய திருப்புகழ் சுவாமிகள் பக்தர்களும் முருகன் அடியார்களும் அதில் போய் கலந்துக்கிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு வேல்மாறல் நீங்கள் படிச்சுக்கலாம். முருகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக இந்த தகவலெல்லாம் நான் வந்து கொடுத்துட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிக்கல்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ நான் பார்த்தது சூரசம்ஹாரம் அன்னைக்கு என்னென்ன பண்ணணும்னு இப்போ பார்த்துட்டோம். திருச்செந்தூர் முருகரை பற்றி என்ன பார்த்தோம், சு சுனாமி பற்றியும் நாம் பார்த்தோம். கடல் உள்வாங்குச்சுன்றதெல்லாம், எந்த கோவிலும் தண்ணி உள்ளே வரலன்ற தகவலெல்லாம் பா பார்த்தோம். நம்ம இந்து தெய்வங்களுக்கு இந்து கோவில்களுக்கு உண்டான சக்தி இதெல்லாம். இதுக்கு அடுத்தது சக்தி ஒரு அற்புதம் பண்ணா, அது எங்கன்னா நம்ம சிக்கல் சிங்கார வேலைன்னு கேள்விப்பட்டிருப்போம். சிங்காரம்னு அழகம், சிங்கார சென்னைன்னு கூட பேர் வச்சாங்க பாருங்க, அழகான சென்னையை மாற்ற போகிறேன்ட்டு. இது சிங்கார வேலர்னா அழகான வேலரம். எங்கெல்லாம் சுவாமி பார்த்தீங்கன்னா அங்கே வெண்ணெய்நாதர்னு ஒரு சுவாமி தான் இருக்கார். அது ஏன்னா நம்ம காமதேனு வந்து அந்த குளத்துல பால் சுரந்து அந்த பாலை வந்து வெண்ணெயாக்கி நம்ம வசிஷ்ட மகரிஷி வெண்ணெயினால் ஒரு லிங்கம் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் இடத்த மாற்றிட்டு போகலான்றப்ப அந்த வெண்ணெயை வந்து வழிச்சு எடுத்தால் வரணும் இல்லையா, வரமாட்டேங்குது, சிக்கிக்கிச்சு. அதனால் அந்த ஊர் பேர் சிக்கல் அப்படின்னு ஒரு பேர் வந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த நாதருக்கு பேர், அந்த சிவன் அப்படின்ற சிவபெருமானுக்கு பேர் வந்து தமிழில் வெண்ணெய்நாதர்னு பேர். நவநீத நாதர்னு அங்கே ஒரு பேர். நவநீதம்னா வெண்ணெய்ன்னு அர்த்தம். அந்த ஒரு சுவாமி அங்கே இருக்கார். எப்பயுமே முருகர் போகிற இடமெல்லாம் பேர் வாங்கிடுவார். வைத்தீஸ்வரன் கோயில் பார்த்துருப்பீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி பேர் எடுத்துகிட்டு இருப்பார் வைத்தீஸ்வரன் கோயிலில். திருச்செங்கோடு பார்த்துருப்பீங்க, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தான் அது. ஆனால் அங்கே ஒரு மு முருகர் வந்து திருச்செங்கோட்டு வேலவன் அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருப்பார். அந்த திருச்செங்கோட்டு வே வேலவனை பற்றி பேசுகிறப்போ ஒரு சம்பவம் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. நம்ம அருணகிரிநாதர் வந்து கிளியா மாறி கந்தர் அனுபூதி பாடினார்னு ஒரு வரலாறு இருக்குது. கிளி கோபுரம் திருவண்ணாமலையில் பார்ப்போம். அங்கே போனால் பச்சை கலர் கிளி வந்து வடிவம் போட்டு ஒரு கோபுரத்தில் இருக்கும் கிளி கோபுரம். ஏன்னா அது ஒரு பெரிய க கதை, அதை சொன்னால் இப்போ நேரம் பத்தாது. அருணகிரிநாதர் ஒரு கிளியாக மாறி அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதின்னு ஒரு அனுபூதி பாடினார். அந்த கந்தர் அனுபூதி பாடின அருணகிரிநாதர் அப்புறம் என்ன ஆனார், இதுதான் கேள்வி. பாடினார் சரி, அதுக்கப்புறம் அந்த அருணகிரிநாதர் என்ன ஆனார் அப்படின்னாக்கா, திருச்செங்கோட்டு வேலவர், திருச்செங்கோட்டு முருகர் கையில் ஒரு செங்கோல் இருக்கும். அந்த செங்கோலுக்கு மேலே பார்த்தா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளி தான் வந்து அருணகிரிநாதரா திருச்செங்கோட்டு வேலவர் செங்கோலில் போயிட்டு உட்காந்துதான் ஒரு வரலாறு இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். எல்லாம் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயில் கூட போயிருப்போம், திருச்செங்கோட்டு வேலவனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். முருகர் அங்கே பேர் வாங்கன்ட்டு வாங்கிட்டார். ஆனால் அங்கே அர்த்தநாரீஸ்வரர் தான் பிரதானம். அதுக்கப்புறம் போனால் முருகர் வந்து அங்கே பேர் வாங்கிட்டு இருப்பார். திருச்செங்கோட்டு வே வேலவன் பேர். அவர் கையில் இருக்கிற செங்கோல் அது இருக்கிறதுனால திருச்செங்கோட்டு செங்கோட்டு வேலவன் அப்படின்னு ஒரு பேர். நல்ல அந்த செங்கோல் அந்த செங்கோலுக்கு மேலே பார்த்தா கிளி இருக்கும். இதே மாதிரி பழனியில் ஒருத்தர் பார்ப்பீங்க, தண்டாயுதபாணின்னு தான் பேர், அவர் பேர் தண்டம் வச்சு நிற்பார். அதனால் இப்போ அது தண்டம் வேற, செங்கோல் வேற. செங்கோல்ன்றது ஆட்சி பண்ணக்கூடிய கோல். ராஜாக்கள்லாம் செங்கோல் வச்சுன்னு ஆட்சி பண்ணுவாங்க. ஆட்சி மாறினா இந்த செங்கோல் கொடுப்பாங்க. நம்ம சுதந்திர போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இந்தியா சுதந்திரம் வாங்குறப்ப கூட இங்கேருந்தா செங்கோல் அங்கே போனதாகவும், அங்கே வந்து வெள்ளைக்காரங்கிட்டேருந்து அந்த செங்கோலை நம்ம நேரு வாங்கினதா வரலாறுலாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. செங்கோல் அங்கே முருகர் பேர் எடுத்துட்டார் பாருங்க. அந்த மாதிரி முருகர் எங்கெல்லாம் போகிறாரோ அவர் தனித்துவமாக அவர் வந்து பேர் எடுத்துருவார். அந்த மாதிரி இங்கே வந்து சிவன் சன்னதியில் பார்த்தீங்கன்னா வெண்ணைநாதர் தான் அங்கே பிரதானம். அதுக்கப்புறம் மு முருகர் வந்து சூரனை வதம் பண்ண போகிறப்போ சுவாமி அம்பாள் தரிசனம் பண்ணுறப்போ சுவாமி வந்து ஒரு வேலை உருவாக்குறார். இது வரைக்கும் யார் கையிலும் இல்லாத ஒரு வேல். சூலம்னா மூன்று முகம் இருக்கும், வேலுக்கு வந்து ஏக முகம் அப்படின்னு பேர். அந்த ஒரு வேலு வந்து எடுத்து அம்பாள் கிட்ட கொடுக்குறார். அம்பாள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சக்தி பீடங்கள், அதுவும் ஒன்று. அம்பாள் தன்னுடைய சக்தியை திரட்டி அந்த வேலுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் முருகர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ முருகர்கிட்ட கொடுக்குறப்ப அது உற்சவர் தான் அங்கே வந்து மூலவர். அப்போ அந்த சுவாமியை பார்த்தீங்கன்னா முத்து முத்தாக வேர்க்கும். ஏன்னா நம்ம கோபம் ஆக்ரோஷம் வர்றப்போ சில டைமில் வந்து சில பேருக்கு அந்த கோபத்தில் வந்து வேர்வையாக வரும், பதட்டம் வரும். அந்த பதட்டத்தை அந்த முருகர்கிட்ட பார்க்கலாம். வேர்வை தண்ணி அப்படியே முத்து முத்தாக கொட்டும். அந்த அர்ச்சகரை பார்த்தா தொட்டு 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 அதை புரிஞ்சுன்னு இருப்பார். அப்போ அந்த இடத்துல வேல் வாங்கி அந்த ஞான வேல் சொல்லக்கூடிய சக்தி வேலை வாங்கி இன்னைக்கு கூட நடக்குது அந்த அதிசயம். முத்து முத்தா ஒரு பஞ்சலோக விக்கிரகத்தில் வேர்வை வர்றதுன்றது பெரிய ஒரு கண்கொள்ளா காட்சி. அது நிறைய பேர் அதை இப்போ கூட டிவியிலலாம் கூட காட்டுவாங்க, நேரில் போனால் கூட தரிசனம் பண்ணியிருப்பீங்க. அந்த வேலை வாங்கி தான் சூரனை வதம் பண்ணார்னு சொல்லக்கூடாது, சூரனை ஆட்கொண்டார். அவனுடைய தப்பை உணர்த்தி தன்னுடைய வாகனமாகவும் அதுக்கு மேலே வந்து ம சேவல் கொடியாகவும் அவரை சேர்த்துக்கிட்டார். அந்த சூரனும் வந்து தவற உணர்ந்து அவனும் திருந்திட்டான். அந்த ஒரு வேல் வாங்கின இடம் தான் சிக்கல். அந்த வெண்ணெய் நாதர் வந்து சிக்கியிருந்தால் அந்த ஊர் பேர் சிக்கல்னு பேர். சுவாமி வந்து அங்கே வந்து ரொம்ப பிரபலமாக சிக்கல் சிங்காரவேலர் அப்படின்ற பேரில் ரொம்ப அற்புதமாக இருக்கார். போய் பாருங்க, அந்த சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா முருகரை பற்றி நான் சொல்லணுன்றதுக்காக இத்தனை தகவல் எடுத்துகிட்டு வந்தேன். இடையில வந்து அருணகிரிநாதர் கிளி ஆனவர் என்ன ஆனாருன்னு த தகவலும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் போயிட்டு பாருங்க, தரிசனம் பண்ணுங்க. முருகப்பெருமான் அருளை வந்து நிறைய நீங்கள் வந்து முருகர் வந்து கருணாமூர்த்தி, அதனால தான் ஒருத்தர் வதம் பண்ணல பாரு, கருணையோட தன்னோட சேர்த்துக்கிட்டாரு பாருங்க. முருகப்பெருமான் மாதிரி ஒரு கருணாமூர்த்தியை பார்க்கவே முடியாது. இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன். இது வரைக்கும் மு முருகரை அரோகரான்னு கூப்பிடுறோம். ஏன் அரோகரான்னு கூப்பிட்றோன்னு தெரியல பார்த்தீங்களா? கந்தான்னு கூப்பிடு, கதம்பான்னு கூப்பிடு, கதிர்வேலான்னு கூப்பிடு, அரோகராவும். ஏன்னா சிவனுக்கு அஞ்சு முகம்னு கேள்விப்பட்டோம். ஈசானம், தத்புருஷம், அரோகம், சத்தியஜாதம், வாமனம்னு. முருகர் நெற்றிக்கண்லேருந்து வந்தார்னு ஒரு வரலாறு நாம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அஞ்சு முகத்துல எந்த நெற்றிக்கண்?
இதுதான் கேள்வி. அப்போது ஈசானம், தத்புருஷம், அரோகம். அரோகம் என்ற நெற்றிக்கல்லேருந்து வந்த ஹரன் தான் ஹரோஹரன். இன்னைக்கு அரோகரா ஆக்கிட்டோம் அது ஹரோஹரன். நல்லா க கவனிங்க. ஈசானம், தத்புருஷம், அரோகம், சத்தியஜாதம், வாமனம், சதாசிவ தத்துவம்னு பேர் இதுக்கு. அந்த சதாசிவ தத்துவத்தில் சுவாமி வந்து அஞ்சு முகத்தில் வந்து இந்த ஹரோகம் நடுவில் இருக்கிற நெற்றிக்கல்லேருந்து வந்த ஹரன் தான் ஹரோஹரன். இனி ஹரோஹரா ஹரோஹரான்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். இது வரைக்கும் ஹரோஹரான்னு சொல்லி காரணம் தெரியாமல் சொல்லியிருந்தா நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் இந்த சம்பவம் ஞாபகம் வரட்டும். அந்த நெற்றிக்கண்லேருந்து ஆறு பொறிகள் விழுந்து தான் ஆறு முகமாச்சு. அப்போ சிவனுக்கு அஞ்சு முகம் தானே, அஞ்சு முகம் தானே வரணும்னு கேட்பீங்க. அம்பாளுடைய முகமும் சேர்ந்து தான் அதோ முகம்னு ஒரு முகம் வந்து சுவாமிக்கு வந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அப்புறம் அதை கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க, அது இதுன்னு நிறைய போகும். முருகரை பற்றி இன்னைக்கு என்னால் முடிஞ்ச தகவலை கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பயன் வகையில் பயன் நீங்கள் இதனால் நீங்கள் பயனடைஞ்சிருந்தால், நிறைய தகவல் தெரிஞ்சிருந்தால் my India my people சேனலை வந்து அந்த பெல் பட்டன்லாம் ஏதோ சொல்லுவாங்களே, பெல் பட்டன் அமுத்தி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு. இதை செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய த தகவல் எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ஆர்வமாக இருக்கும். ரகுராம் அண்ணனுக்கும் ஒரு பெருமையாக இருக்கும். நிறைய தகவல் கொடுத்தீங்க, அதனால் எனக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைப் வந்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொ சொல்லுவார். நன்றி, வணக்கம்.